Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கோகுல்ன்றவர் பாரதியை வந்து ரொம்பவே இன்சல்ட் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாரதி கண் கலங்கிட்டு இருப்பாங்க. அப்போ கோகுல் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, அது எப்படி பாரதி பணத்தை தூக்கிட்டு போயிட்டு திரும்பவும் ஆஃபீஸில் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, எதுவுமே தெரியாத மாதிரி திரும்பவும் இங்கே வந்துட்டு பணத்தை தெரியாமல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணலாம், என்ன என்னெல்லாம் சொல்லி ஏமாற்றலாம் அப்படிலாம் வந்து நினச்சிட்டு தானே நீங்கள் இந்த ஆஃபீஸ்க்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு எப்படி மனசு வருது? இதை வச்சு நீங்கள் பெரிய வீடு கூட கட்டிடுவீங்க போல இருக்குது. நீங்கள் இங்கேருந்து அடிச்சுட்டு போன பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணீங்க? உங்கள் புருஷன் கூட டூர் போனீங்களா? இல்லைன்னா உங்கள் புருஷனை விட்டுட்டு வேறு யாருன்னா வந்து உங்களுக்கு லவ்வர் அந்த மாதிரி இருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கும்போது பாரதி அதை கேட்டு கண் கலங்கிட்டு இருப்பாங்க. கரெக்டாக ஆதி வந்து அவரை பல்லார்னு அறைவாங்க. ஒன்றுமே புரியாமல் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி வந்துட்டு, அது எப்படி கூட வேலை செய்கிறவங்களை இந்த மாதிரி பேசுறதுக்கு உங்களுக்கு மனசு வந்திருக்கு? இது ஆஃபீஸாக என்ன, எல்லாருமே வேலை செய்யாமல் நின்று பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த மாதிரி பேசுறது தப்புன்றது கூடவா உங்களுக்கு தெரியல? இதெல்லாம் நீங்களா பேசுகிறீங்களா இல்லை வேறு யாருன்னா சொல்லி பேசுகிறீங்களா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஸ்வேதாவும் தூரமாக நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. பாதி வந்துட்டு, எல்லாருமே உங்களோட வேலையை பாருங்கள், நீங்கள் பாரதி கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்வாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா பாரதி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ரூமுக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ பாரதி பார்த்தீங்கன்னா ஆதி பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்த்தா மலர் வந்துட்டு, என்னாச்சுடி பாரதி, நீ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு, இல்லை எனக்கு எம்டி ரொம்ப பிடிச்சி போயிடுச்சுடி அப்படின்வாங்க. அதை கேட்ட மலர் வந்து, ஏய் பாரதி, நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, நான் சும்மா உங்ககிட்ட விளையாட்டுக்காக அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன், நான் பண்ணது தப்புன்றது எனக்கு இப்போ தான் புரியுது, நீ இதை இவ்வளோ சீரியஸாக எடுத்துப்ப நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, உன்னோட ஹஸ்பண்ட் தானே உன்னை வெளியே கொண்டு வந்தாருன்னு சொன்னேன், அவருக்கு துரோகம் பண்ணுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? நான் ஏதோ விளையாட்டுக்காக இதெல்லாம் பேசிகிட்டு இருந்தேன், நானே இந்த ஆஃபீஸ்க்கு வரது ஏதோ எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கேன் தான் நான் வந்துட்டு இருந்தேன், நீ இவ்வளோ சீரியஸாக எல்லாத்தையுமே எடுத்துப்ப நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லடி, நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, அந்த மாதிரிலாம் நீ பேசாத அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி வந்துட்டு, இல்லை மலர், நீ சொன்ன விஷயம் எனக்கு இப்போ தான் புரியுது, எனக்கு ஆதி சார் ரொம்ப பிடிச்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோட ஹஸ்பண்டை நான் டிவோர்ஸ் பண்ணிவிட்டு இவரை வேணா கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட மலர் வந்துட்டு, என்ன பாரதி நீ பேசிகிட்டு இருக்க, நீ சொல்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை தெரியுமா, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாத, இந்த மாதிரி நினச்சி கூட பார்க்காத அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி வந்துட்டு, எது எப்படியோ போ, எனக்கு என்னவோ எம்டி சாரை ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு பேசிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ மலர் பார்த்தீங்கன்னா ஆதியோட ரூமுக்கு போவாங்க. சார், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீங்கள் போகிறப்ப வரப்பெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு போகிறீங்க, சைட் அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்வாங்க. நான் உங்களை அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணவே இல்லைன்னு ஆதி சொல்லுவாங்க. அதுக்கு மலர் வந்துட்டு, என்னன்னு சொல்லலைங்க சார், பாரதி தான் சொல்கிறேன், அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அவங்களுக்கு ஏழு வயசில் ஒரு குழந்தை இருக்குது அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஆதி வந்துட்டு ஸோ what அப்படின்வாங்க.
என்ன சார் சொல்கிறீங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன சோவாட் சொல்லி கேட்டுட்ருக்கீங்க, அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது சார், நீங்கள் அவங்கள பார்த்துட்டு போகிறது சரியில்லைங்க சார் அப்படின்வாங்க. அதை கேட்டவொடனே ஆதி வந்துட்டு எனக்கு என்னமோ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க, அவங்கள லவ் பண்ணலான்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட மலர் அப்படியே ஷாக்காகி பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்க, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்வாங்க. மலரும் பார்த்தீங்கன்னா வெளியே ஷாக்கிங்காக வந்து உட்காருவாங்க. அப்போ பாரதி என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே மலர் வந்துட்டு என்னத்த சொல்கிறது, அங்கே அவர் என்ன பேசினார் தெரியுமா அப்படின்வாங்க. ஏய் அவர் என்ன சொன்னார் சொல்லு அப்படின்னு பாரதி கேட்கும்போது மலரும் பார்த்தீங்கன்னா நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே மலர் பாரதி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. என்னடி இப்படி சந்தோஷப்பட்டுட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, என்ன தான் நடக்குதுன்ட்டு அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. சரி நீ அதை பற்றி யோசிக்காத, வேலையை பாரு அப்படின்னு வந்து பாரதி சொல்லிட்டு எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து ஆளுங்கெல்லாம் வருவாங்க. பாரதி கிட்ட இங்கே எம்டி சார் எங்கே இருக்காரு, அவரை கூப்பிடுங்க, எல்லாருமே ஃபோன் எடுத்து வைங்க, யாருமே ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, எல்லாருக்கிட்டையும் வந்து ஃபோனை வாங்கி வைங்க அப்படின்வாங்க. அப்போ பாரதி வந்து அந்த ஆஃபீஸர் எல்லாருக்கிட்டையுமே சார் இல்லை மேடம் மட்டும்தான் உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்வேதாவும் வெளியே வருவாங்க. அவங்கக்கிட்ட வந்துட்டு ச மேடம் உள்ளே இருக்காங்க சொன்னாங்க, அவங்க எங்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு உடனே ஸ்வேதா வந்துட்டு மேடம் வந்துட்டு வெளியே தான் இருக்காங்க, அவங்க உள்ளே இல்லை அப்படின்வாங்க. அப்போ நீங்கள் யார் இங்கே அப்படின்னு அவர் விசாரிக்கும் போது அதுக்கு ஸ்வேதா வந்து நான் இங்கே சீஃப் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், எங்கள் மேனேஜர் பாரதி மேடம் தான், அவங்கக்கிட்டே எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் கேட்டுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே மலர் வந்துட்டு என்ன இவ இப்படி சொல்லிட்டு இருக்காளே அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. பாரதி ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆதி அந்த இடத்துக்கு வந்துட்டு அவர் இன்ட்ரோ பண்ணிட்டு என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்வாங்க. நாங்கள் இன்கம் டேக்ஸ்லேருந்து வந்திருக்கோம், நாங்கள் வந்துட்டு உங்கள் ஆஃபீஸில் கணக்கில் வராத பணம் இருக்கிறதா கேள்விப்பட்டோம், அதை நாங்கள் விசாரிக்கணும், நாங்கள் முதல்ல உங்கள் ஆஃபீஸை சர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே வந்து சர்ச் பண்ண சொல்லிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே தேடி பார்த்துட்டு ஒரு பேக் ஃபுல்லாக பணத்தை கொண்டு வந்து ஆதிக்கிட்ட காட்டி இது என்ன பணம், இதுக்கான கணக்கு வழக்கெலாம் நீங்கள் வச்சுருக்கீங்களா அப்படின்வாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு இது நான் ஒரு கம்பெனி சைட்டுக்கு வந்துட்டு லேபர்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய பணம், அதை இன்னும் அவங்களுக்கு கொடுக்காம இங்கே வச்சுருக்கேன், அதை ஸ்ப்ளிட் பண்ணி எல்லாத்தையுமே கொடுக்கணும் சார் அப்படின்வாங்க. அதை கேட்ட இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்லாம் அது எப்படிங்க, இதுக்கு வந்துட்டு எங்களுக்கு கரெக்டான கணக்கு நீங்கள் காட்டணும், அப்படி இல்லைன்னா இந்த பணத்தை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம், நீங்கள் வாங்க அப்படின்வாங்க. உடனே ஆதி வந்துட்டு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார், நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாரு. அதை கேட்ட இன்னொருத்தர் வந்துட்டு அப்போல்லாம் டைம் கொடுக்க முடியாது, என்ன நீங்கள் டைம் கொடுக்க சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க, முதல்ல என் கூட கிளம்பி வாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு இதை பாருங்கள் சார், இந்த மாதிரிலாம் மிரட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது, நான் இதுக்கான டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுக்குறேன்னு நான் சொல்லிட்டு தானே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளாக என்னோடய கம்பெனிக்கு மட்டும் இன்கம் டேக்ஸ்லேருந்து ஆளுங்க வந்துட்டுருக்காங்க, அதுவு தான் எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அந்த ஆஃபீஸர் வந்துட்டு எங்க அது உங்களோட உங்களோட விஷயம், அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, இப்போ இதுக்கான டீட்டெயில் உங்ககிட்ட இருக்கா இல்லையா, உடனே கிளம்பி வாங்க, இல்லைன்னா நாங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போகிறோம், நீங்கள் டாக்குமெண்ட் கொண்டு வந்துட்டு பணத்தை வாங்கிட்டு போங்க அப்படின்வாங்க. அப்போ பாரதி போய்ட்டு சார் எனக்கு ஒரு டூ ஹவர்ஸ் பர்மிஷன் மட்டும் கொடுங்க, அதுக்குள்ளேயே நான் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆஃபீஸரும் டூ ஹவர்ஸ் மட்டும்தான் பர்மிஷன், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா டைம் போனால் உங்களுக்கு நாங்கள் டைம் கொடுக்க மாட்டோம், நாங்கள் பட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னாங்க. அதை கேட்ட பாரதியும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே மலர் மூலயமா வாங்கி பார்த்துட்டு அதுக்கு கரெக்டான பக்கமான டாக்குமெண்ட்டை கொண்டு போயிட்டு அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் கொடுத்த டைம்குள்ளேயே நான் கொண்டு வந்துட்டேன் சார், இந்த பாருங்கள் இது வந்துட்டு லேபர்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய பணம் தான், அதை இன்னும் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்காம இருக்குது, பேங்க்ல இருந்து கொண்டு வந்து அப்படியே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலையும் அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாமே இந்த ஃபைலில் இருக்குது அப்படின்னு வந்து கொடுத்துட்ருப்பாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஆதி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஸ்வேதாக்கு செம்ம ஷாக்கிங்காக இருக்கும். இப்படி இந்த எபிசோட் எண்டாகும்.